இந்த வருடத்திலே நாம் முஹர்ரம் மாதத்தின் புத்தாண்டின் முதல் மாதத்திலே தொழுகையை நாம் சரிபடுத்துவோம். தொழுகையை நாம் சரியான முறையிலே அதை நிறைவேற்றுவது நம் மீது கடமையாக இருக்கிறது. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா தொழுகையை பற்றி குர்ஆனிலே சொல்லும் பொழுது நிறைய விஷயங்களை நமக்கு சொல்லுவான். அல்லாஹுவிடத்திலே பேசக்கூடிய ஆயுதங்களிலேயே மிக முக்கியமானது தொழுகை. அல்லாஹுவிடத்திலே பேசுவதுதான் தொழுகை என்பதாக சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த தொழுகையை எந்த அளவு தொழுகிறோம் என்பதை கொஞ்சம் சீர்படுத்த நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். முதலிலே தொழுகைக்கு நாம் பயிற்சி செய்ய வேண்டும். உலகத்திலே எந்த காரியங்களை செய்தாலும் பயிற்சிகள் இல்லாமல் அந்த காரியங்களில் வெற்றி பெற முடியாது. சமையல் செய்ய வேண்டும் என்று சொன்னால் கூட அதற்கு பயிற்சி எடுக்க வேண்டும். வாகனம் ஓட்ட வேண்டும் என்று சொன்னால் கூட அதற்கு பயிற்சிகள் எடுக்க வேண்டும். எல்லா துறைகளிலேயும் பயிற்சிகள் இல்லாமல் அது வெற்றி பெற முடியாது என்பது உலகம் தெரிந்த உண்மையாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே தான் தொழுகையிலே நாம் பயிற்சி எடுக்க வேண்டும். பயிற்சி எடுக்க வேண்டும் என்பதை பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், சல்லு, நீங்கள் தொழுகுங்கள், கமா ராயித்துமூனி உஸல்லி என்று சொன்னார்கள். நான் எப்படி தொழுதேனோ அதுபோன்று நீங்கள் தொழுகுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள். ஒரு மனிதன் தொழுகையை ஆரம்பித்ததிலிருந்து அவனுடைய கடைசி மூச்சு வரை அந்த தொழுகை அவனுக்கு அவசியமானது. தொழுகை மிக அவசியமானது என்பதை பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது மட்டுமல்ல, அந்த தொழுகையை சரிபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள். எத்தனை முறையாக எப்படி நாம் தொழுகுகிறோம் என்பதை கொஞ்சம் நாம் வாழ்க்கையிலே சரிபடுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை பெருமானார் திரும்ப திரும்ப சொல்லுவார்கள்.